அனைவருக்கும் இலக்கிய பெட்டி சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி புத்தகத்தோடு உரையாடு அப்படின்ற ஒரு பகுதியில் இன்றைக்கி நம்ம மீள் பார்வை கொண்ட புத்தகம் எதுனா ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம். John Perkins எழுதினார், Confession of an Economic Hitman. தமிழில் ரா முருகவேல் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காரு. இந்த புத்தகம் ரொம்பவே முக்கியமான புத்தகம் நம்மளால் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னாக்கா ஒரு அமெரிக்க ஏகாதிபத்திய தோல் உரித்து காமிக்கிறது தான் இந்த புத்தகமாக இருக்குது. John Perkins சேஸ்டிமெயின்ற ஒரு கம்பெனியில் ஒரு பொருளாதார நிபுணனாக பணிபுரிஞ்சார். அந்த பணிபுரிஞ்சிருக்கிற காலகட்டத்தில் அவர் சந்தித்த சவால்கள், அவர் சந்தித்த இடையூறுகளில் முக்கியமாக அவர் என்னென்ன குளறுபடிகள் செஞ்சாங்க, அந்த நிறுவனம் எப்படி அந்த வகையில் பொருள் ஈட்டுறதுக்காக என்னென்னலாம் தவறுகள் செஞ்சாங்க அப்படின்றத முக்கியமான பதிவாக வந்து இந்த ஒப்புதல் வாக்கு மூலமாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று தொகுதியாக அவர் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுலேருந்து எழுபத்தி ஒன்று வரைக்கும், அதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஐந்து வரைக்கும், மூன்றாவது பாகமாக எழுபத்தி ஐந்துலேருந்து எண்பத்தி மூன்று வரைக்கும், கடைசியாக எண்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரைக்கும் இந்த பதிவுகள் இருந்திருக்கு. ஸோ இந்த பதிவுகளில் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் விடயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தோட முக்கியமான கூறுகள் என்னென்ன, அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத ஒரு முக்கியமான பதிவுகளாக எல்லா பகுதிகளிலும் சொல்லியிருக்காரு. இப்போது முக்கியமாக இந்த புத்தகத்தில் முதல் பகுதியில் இந்தோனேஷியாவுக்கு இவர் பயணிக்கிறாரு. இவர் பயணிக்கும் போது அங்கே இருக்கிற ஆயிரத்தி எழு பத் பதினேழாயிரத்தி ஐநூறு தீவுகள் கொண்ட நாடு தான் இந்தோனேஷியா. அந்த இந்தோனேஷியாவோட கட்டமைப்பை அதிகப்படுத்துவோம், அந்த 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 இந்தோனேஷியாவோட பொருளாதார விதத்தை நம்ம உயர்த்துவோம் அப்படின்ற ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து, பொய்யான ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்து அந்த நிறுவனம் சேஸ்டி மெயின்ற நிறுவனம் வந்து அந்த இந்தோனேஷியாவில் ஒரு ஒப்பந்தம் போட்டு வைக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் வந்து இந்தோனேஷியாவும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ப்ரொசீட் பண்ணுறாங்க. முக்கியமான இதில் நோக்கம் என்னவாக இருக்குன்னா, இவங்களோட முதல் ரூல் அப்படின்னு பார்க்கும்போது ஏழை நாடுகளை தேர்ந்தெடுத்து கடன் கொடுக்கணும், அந்த கடனை வந்து கட்ட முடியாதபடிக்கு வட்டி வசூலிக்கணும். வட்டி வசூலிச்சிட்ட பிறகு கூட அவங்களால குட் க கட்ட முடியலன்ற ஒரு ஒரு காலகட்டத்துக்கு தள்ளும்போது அந்த நாட்டோட வளங்களை சூறையாடணும். இதுதான் இவங்களோட முக்கியமான அஜெண்டாவாக இருக்குது. அதே மாதிரி இந்தோனேஷியாவுக்கு கொடுக்குறாங்க, அவங்களால கட்ட முடியல, அந்த கடனை வந்து வட்டியை வந்து மெது மெதுவாக கட் மெதுவாக கட்ட முயற்சிக்கிறாங்க இந்தோனேஷியா அரசாங்கம். அந்த நாடோட வளங்களை, மன மணல் வளங்களாகட்டும், நில வளங்கள் நில வளங்களாகட்டும், மனித வளங்கள் எல்லாத்தையும் சூறையாடுறாங்க. இதுதான் உங்களோட முக்கியமான அஜெண்டாவாக இருக்குது. இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் இப்படி தான் செயல்படுது இன்ற வரைக்கும். ஸோ ஏன் அப்படி ஏன் அப்படி இந்தோனேஷியாவில் அப்படி நடக்குது அப்படின்னு நம்ம உள்ளாராய்ஞ்சு பார்க்கறதுக்கு நீங்கள் நிச்சயம் இந்த புத்தகத்தை படிச்சாகணும். அதே மாதிரி அடுத்த காலகட்டத்துக்கு போகும்போது இவர் பனாமா கேனலுக்கு போகிறாரு. பனாமா கேனல் கட்டப்படுற இடத்துக்கு போகிறாரு. யாருன்னா ஒமர் டாரிஜாஸ்ன்ற ஒரு பெரிய ஜெனரல் தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அங்கே குடியரசுத் தலைவராக அந்த நாட்டுக்கு இருக்கிறாரு. அந்த நாட்டில் இருக்கும்போது பனாமா கேனல் வந்து ஜிம்மி கார்ட்டர் முப்பத்தொம்போதாவது பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ அவங்களும் பனாமாவோட அதிபரும் ஒப்பந்தம் போடுறாங்க. இந்த மாதிரி சேர்ந்து ஒப்பந்தம் போடுறாங்க, ரெண்டு நாட்டுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேனலை கட்டப்படுறதுக்கு பனாமாவோட ம மனிதர்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அவங்களோட அவங்களுக்கும் ஒரு வேலைவாய்ப்பு உண்டாக்கலாம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் மூலியமாக தான் வந்து கட்டப்படுது. நாளடைவில் என்ன ஆகுது, ரொனால்ட் ரீகன் அடுத்த அதிபராக வராரு அமெரிக்காவுக்கு. அந்த பனாமா கேனல் தங்களுக்கு தான் சொந்தன்ற ஒரு போர்க்கொடியை கொடி ஏற்றுறாங்க. ஏன்னா அவங்களால ஈஸியாக வந்து வர்த்தகம், கடல் வழி வர்த்தகத்தை வந்து பனாமா கேனல் மூலிமா லகுவாக பண்ண முடியுன்றது தான் அவங்களோட அஜெண்டாவாக இருக்குது. ஆனால் பனாமாவோட அதிபர் ஒமார் டாரிஜாஸ் என்ன பண்ணுறாரு, அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லை. ஏன்னா ஜிம்மி கார்ட்டர் சொன்ன ஒரு முக்கியமான அறிவுரையின் அடிப்படையில் தான் இவங்க வந்து இந்த ஒப்பந்தத்தை நீட் நீட்டு நீட் நீட்சி செய்கிறாங்க. ஆனால் ஜிம்மி கார்ட்டர் போன பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கருத்து வேறுபாடு வருது, ரொனால்ட் ரீகனுக்கும் ஒமார் டாரிஜாஸ்க்கும். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் என்ன பண்ணுறாங்க, ஒமார் டாரிஜாஸ் கொல்லப்படுறாரு. அந்த பதிவுகளை வந்து John Perkins வந்து முழுமையாக பதிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். எப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு கூறுகளை அவர் சொல்கிறாரு. அவரோட பணி அவரோட பணியாளே வந்து அந்த இந்த விமானத்தில் போகாமல் அந்த விமானத்தில் போங்கன்னு சொல்லக்கூடிய வகையில் அவங்க நுணுக்கமான முறையில் அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காரு ஒமார் டாரிஜாஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா John Perkins பனாமாவில் இருக்கும்போது இவரோட நேரடியாக உரையாடி இருக்காரு. ஒமார் டாரிஜாஸ் தெரியும், இவன் வந்து ஒரு பொருளாதார நிபுணன், இவன் ஒரு எக்கனாமிக் ஹிட்மேன்னு தெரிஞ்சு தான் அவர் பேசியிருக்காரு. ஆனால் வந்து அவரோட அஜெண்டாவை என்னவா இருந்ததுன்னா, நீ வந்து எனக்கு மீடியேட்டராரு யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு எனக்கும் அப்படின்றது தான் ஒமார் டாரிஜாஸோட தாட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஈக்குவடாரில் வந்து ஷெல் நிறுவனம் வந்து ஒரு பெரிய எண்ணெய் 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 நிறுவனம் ஷெல் அமேசான் காடு அழித்து அங்கே ஒரு பெரிய ஒரு எண்ணெய் வளத்தை சூறையாடிட்டு இருக்காங்க. அங்கே ஷூவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள் அங்கே வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டோட குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா ஜேமி ரோல்டோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்திருக்காரு. அவரும் இதே மாதிரி ஒரு போர்க்கொடி தூ தூக்குறாரு. என்னென்னா நில வளங்களையும் அந்த இயற்கை வளங்களையும் நீங்கள் சூறையாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை முற் முற்போக்கு சிந்தனையாக இருந்த அவரை அவரை கீழே தள்ளி அவரும் மரண மரணம்ன்ற ஒரு விஷயத்து மூலயமா அமெரிக்க ஏகாதிபத்தியம் தள்ளுது. எப்படின்னா இதே மாதிரி விமான விபத்து மூலியமாக தான் அவரும் இருக்கிறாரு. இந்த பதிவும் John Perkins பண்ணியிருக்காரு இந்த புத்தகத்தில். ஸோ இந்த மாதிரி ஏகாதிபத்தியத்தோட துணியை வந்து தோலுரித்து காமிக்கிறது தான் இந்த ஒரு பொருளாதார அடியாளன் ஒப்புதல் வாக்குமூலம். நம்ம எல்லாருமே இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் சூழலில் நம்ம நிச்சயம் அந்த புத்தகத்தை நம்ம படிக்கணும்னு நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களோட அரசியல் என்ன, நுண்ணியலான அரசியல் நம்மளுக்கு ஈஸியாக இதில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அவங்களோட ரூல்ஸ் எல்லாம் என்னென்னவா இருக்குது. முதல் ரூல் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஏழை நாடுகளை தேர்ந்தெடுத்து அந்த நாடுகளுக்கு கடன் வழங்கி அந்த கடன் கட்ட இயலாத வரைக்கும் அவங்கள தள்ளி அந்த நாட்டோட வளங்களை சூறையாடுறது.
இதே மாதிரி நிறைய நிறுவனங்கள் பண்ணிகிட்ருக்கு. என்ரான், பெக்டல் போன்ற நிறுவனங்கள் என்னவா இருக்குன்னா, ஜார்ஜ் டபிள்யூ புஷ் வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டில் ரொனால்ட் ரீகன் இருக்கிற சமயத்தில் முக்கிய ஆலோசகராக வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிற போதே பெக்டல் நிறுவனத்தில் ஒரு பெரிய பங்கு வகிச்சிருக்காரு. பெக்டல்லையும் என்ரான்லேயும் இந்த நிறுவனங்களை வகிச்சும் போது அந்த நிறுவனங்களுக்காகவே கான்ட்ராக்ட்ஸை வந்து ஈஸியாக கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்து தள்ளப்படுறாரு. ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அங்கேயே இருக்கு. ஆனால் அது யாருமே கேள்வி எழுப்பல. இந்த மாதிரி புஷ் என்ன பண்ணாருன்ற ஒரு பெரிய ஒரு சூழல் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. முக்கியமான ஒரு கூறு சொல்லணும்னா, என்ரான் நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்தியாவில் ஒரு பெரிய பவர் ஸ்டேஷனை கொண்டு வரத்துக்கான முயற்சிகள் ஈடுபட்டது. அப்போது அமைச்சராக இருந்த ஒரு பெரிய நிதி அமைச்சராக இருந்த ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இருந்த ஒரு நபர், பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், அவர் வந்து என்ரான் நிறுவனத்தில் வந்து ஒரு முக்கிய முக்கிய பங்காக வகி வகிச்சுட்டு இந்தியாவில் ஒரு நிறுவனம் நிறுவுறாரு. அந்த அமைச்சரே நிறுவுறாரு. அந்த நிறுவனத்தில் அவர் பங்கு வகிச்சிருக்காரு. என்ரான் இவரோட நிறுவனம் மூன்றுமே ஒரு முக்கோணமாக செயல்படுது. அவர் வந்து அந்த பவர் ஸ்டேஷனை வந்து இவரே பில்ட் பண்ணுறதுக்கு ஒத்துழைக்கிறாரு. ஸோ கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இங்கேயே தொடங்குது. ஸோ இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் எப்படி வந்து நம்ம நாடை சூறையாடுன்ற ஒரு முக்கியமான கூரை வந்து இந்த புத்தகம் சொல்லுது. இந்த மாதிரி காலகட்டத்தில் போகும்போது அவர் ஒரு காலகட்டத்தில் வெறுக்கிறாரு. John Perkins வந்து அவர் மனப்போராட்டத்திலேருந்து வெளியே வரணும்னு ஆசைப்படும் போது தான் இந்த புத்தகத்தை எழுதணும்னு நிர்மாணிக்கிறாரு. இப்போ முக்கியமாக இந்த புத்தகத்தோட நிறைவு பகுதியில் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஏகாதிபத்தியத்தை நம்ம ஒழிக்கணும், இந்த மாதிரி நிறுவனங்களை வந்து அறவே ஒதுக்கணும், இந்த நிறுவனங்கள் பெரிய அரசியல் சித்தாந்தம் எதுவுமே இல்லாமல் ஒரு முதலாளித்துவத்தை சார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இருக்குது. செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று அப்போது ஒரு பெரிய பாம்பிளாஸ்ட் நடந்தது, ட்வின் டவர் அட்டாக் நடந்தது, ஒரு டெரர் அட்டாக் நடந்தது. யூஎஸ் கவர்மெண்ட் ரொம்பவே ஆட் ஆட்டி படைச்சது அந்த இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்கோ ஃப்ளைட்ஸ் தான் போய் இடிச்சாங்க, ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட் இடிக்கல. அந்த ட்வின் டவர் இடிக்கும் போது மூணு மாதத்துக்கு முன்னாடி இன்ஷூர் பண்ணுறாங்க. அந்த ட்வின் டவர் சவுதி அரேபியனோட முக்கியமான பிஸ்னஸ் மேன் தான் அந்த ட்வின் டவரோட ஓனர், இன்ஷூர் பண்ணுறாரு. அதே மாதிரி இடித்த உடனே சவுதி அரேபியன்ஸை வந்து சேஃபாக புஷ் கவர்மெண்ட் கொண்டு போய் அவங்க நாட்டில் போய் சேர்க்குது. ஸோ இது பின் பிள்ளத்தில் பின்புலத்தில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக எண்ணெய் சார்ந்த உலகம் தான் இயங்கிட்டு இருக்கு. எண்ணெய் வந்து எவ்வளோ அத்தியாவசியம், எண்ணெய்க்காக எவ்வளோ போர் பண்ணுறாங்க, சதாம் ஹுசேனை என்னென்ன பண்ணாங்க, வெனிசுலாவில் சாவேஸ் கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணாங்க, ஈரான் ஈராக்கில் வந்து அவங்களோட க கையூட்டு எப்படி இருந்தது, அவங்க தேவையான ஷாவோட ஆட்சியை வந்து எப்படி நிர்ண நிர்ணயம் செஞ்சாங்கன்றதை வந்து தெள்ள தெளிவாக இந்த புத்தகத்தில் சொல்கிறாரு. இந்த புத்தகம் நீங்கள் அவசியம் ஒரு மாஸ்காம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி எந்த ஒரு ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களில் நீங்கள் பணிபுரிஞ்சாலும் சரி, ஒரு ஒரு பெரிய பொருளாதார அரசியலை இந்த புத்தகம் சொல்லும். அவசியம் இந்த புத்தகம் வாங்கி படிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
தமிழில் நிறைய இடத்துல கிடைக்குது ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம். தயவு செஞ்சு வாங்கி படிங்க. ஒரு பெரிய அரசியல், ஒரு உலக அரசியலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான மிக முக்கிய வாய்ப்பு இந்த புத்தகத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இதுதான் புத்தகம் பேசுவோம் அப்படின்ற ஒரு பகுதி. இந்த பகுதி முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து கதை பேசுவோம் அப்படின்ற ஒரு பகுதிக்கு போகலாம். கதை பேசுவோம்னா ஒரு சின்ன ஒரு கதை எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பொறுமையை பற்றின ஒரு கதை. ஒரு பெரிய புத்த பிக்ஷு இருந்தார். அவர் பெரிய புத்த பிக்ஷு ஒரு ஆலமரத்தடியில் அவர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வழியில் போகும்போது ஒரு தளபதி குதிரையில் வேகமாக போய்கிட்டு இருக்காப்புல. நின்றுட்டவொடனே ஐயோ புத்த பிக்ஷு இருக்காரே, அவரோட ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு இறங்கிட்டு குருவே ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆசீர் ஆசீர்வாதம் செய்கிறாரு. நீ யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது, நான் இந்த மாதிரி நாட்டோட தளபதி, நேற்று நீங்கள் ஊருக்கு வந்தீங்களா, நான் வந்து பார்க்க முடியல, நான் ஒரு அலுவல் வேலையாக போயிட்டு இருந்தேன், நான் உங்களை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாப்புல. அப் சொன்னோம், அப்படிங்களா, சரிப்பா அப்படின்னு சொல்லி முனிவர் சொல்லியிருக்காரு, புத்த பிக்ஷு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டவொடனே எனக்கு வந்து ஒரே ஒரு சந்தேகம் தான் குருவே, கேளுப்பா அப்படின்ட்டு இருக்காரு. நான் வந்து இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போனா நரகத்துக்கு போவேன் நான் சொல்லுங்கள், இல்லைன்னா தலையை வெடிச்சிரும், அதனால தான் நான் உங்களை ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னாராம். ஒன்றுமே புரியலையாம். புத்த பிக்ஷு ரொம்ப அமைதியாக இருந்திருக்காரு. சரி இவனுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னப்பா நீ என்னவாப்பா இருக்க? நான் தளபதியாக இருக்கேன் அப்படின்னா. யார்ப்பா தளபதியாக நியமிச்சது? என்னோட அரசு அரசு தான் நியமிச்சது, ராஜா தான் நியமிச்சாரு. அப்படியா, உனக்கு ஒரு தகுதியுமே இல்லையே, உனக்கு ஒரு மூளையுமே இல்லையே, உனக்கு எப்படி நீ தளபதியானன்னு எனக்கு புரியல, நீ ஒரு அடி அடி முட்டாள் அப்படின்ற மாதிரி ஒன்று ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. கோவப்பட்டான் தளபதி. கோவப்பட்டு என்ன பண்ணுறான், அவனோட உரைவாளை எடுத்து என்னையா முட்டாளுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வாளை வேகமாக எடுக்கிறான். எடுக்கும்போது முனிவர் சொன்னார், இப்போ நீ நரகத்துக்கு போவப்பா அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் அவன் ரியலைஸ் பண்ணுறான். எடுத்து திரும்பி கத்தி எடுத்து சொருவுறான். சொருவிட்டவனை இப்போ நீ சொர்க்கத்துக்கு போவப்பா அப்படின்றாராம். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது கொஞ்சம் எவ்வளோ பொறுமை காக்கிறோமோ அந்தந்த காலகட்டத்தில் நம்ம சொர்க்கத்துக்கு போவோம், பொறுமை காக்கிறோம்னு நரகத்துக்கு போவோம். இது வாழும் போதே சொல்கிறேன் அப்படின்ற கதை தான் இந்த கதை பேசுவோம். ஸோ அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து இன்னொரு புத்தகத்தோட நான் உங்களை கதை பேசுவோம் புத்தகம் பேசுவோம்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் இலக்கிய பெட்டி சார்பாக ஒரு பெரிய நன்றி, வணக்கம்.